சம்மர் வந்துடுச்சுன்னா உடனே உடம்ப கூலிங் பண்ணுறதுக்கு இந்த ஐட்டம் எல்லாம் சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. தர்பூசணி பழம் சாப்பிட சொல்லுவாங்க, வெள்ளரிக்காய் சாப்பிட சொல்லுவாங்க. ரெண்டும் தண்ணி நிறைந்தது, அதனால உடல் வெப்பநிலையை கம்மி பண்ணுன்னு சொல்லுவாங்க. மாம்பழம் சூடு, நிறைய சாப்பிட்டீங்கன்னா சருமத்தில் கொப்புளம் எல்லாம் வந்துடும், அதனால அதோட தயிர் சாப்பிடுங்க, அது குளிர்ச்சின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பழம் தனியாக தான் சாப்பிடணும், மீல்ஸோட சாப்பிடக்கூடாது, தயிரோட உப்பு சேர்க்கக்கூடாது, பாலோட பழம் சேர்க்கக்கூடாதுன்னு நிறைய நிறைய ரூல்ஸ் போடுவாங்க. வாதம் பித்தம் இந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. நம்ம காலத்தில் இந்த விதிகள் இன்னும் பொருத்தமா? இந்த கேள்வி கேட்டால் நிறைய பேருக்கு கோவம் வரும். நம்ம முன்னோர்கள் இதெல்லாம் சொல்லியிருக்காங்க, இவ்வளோ வருஷமா வாழ்ந்துட்டு இருக்கோம், அதனால லாஜிக் இருக்க தான் செய்யும், நீங்க சும்மா இதை தள்ளி வைக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அதுவும் ஓரளவுக்கு சரிதான். சாப்பாடு முறைங்கிறது அந்தந்த இடத்துல ஒரு கிளைமேட் கண்டிஷன் பார்த்து ரொம்ப காலமாக எது சாப்பிட்டா நல்லது எது கெட்டதுன்னு கவனமான கவனிப்பில் இருந்து வந்தது. அதனால சும்மா சயின்ஸ்னு சொல்லி தூக்கி போட முடியாது. ஆனால் டெக்னாலஜி, மெடிசின் இதெல்லாம் காலப்போக்கில் முன்னேறி தான் வந்துட்டே இருக்கு. உதாரணமா நம்ம தாத்தா பாட்டி காலத்துல சிக்கன் பாக்ஸ், ஸ்மால் பாக்ஸ் வந்தா அம்மன் வந்திருக்குன்னு சொல்லுவாங்க. இப்ப சொல்றோமா? ஏன்? ஏன்னா அதுக்கு தடுப்பூசி கண்டுபிடிச்சிட்டோம். ஸ்மால் பாக்ஸ் பெரிய அம்மன் இப்போ வரதே கிடையாது. எனக்கெல்லாம் கையில அந்த ஸ்மால் பாக்ஸ் தடுப்பூசி காயம் இன்னும் இருக்கு. இது நம்ம ஊர்ல மட்டும் இல்ல, 4000 வருஷம் முன்னாடி ஈஜிப்ட்ல ஹாப்பின்னு ஒரு சாமி நைல் நதியில வருஷத்துக்கு வருஷம் ஃப்ளட்டு கொண்டு வருவார்னு நம்பினாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க பயிர் வளர்ப்பாங்க. ஆனா 20ஆம் நூற்றாண்டுல பெரிய ஒரு டேம் கட்டிட்டாங்க. இப்போ ஹாப்பிக்கு கடாவா வெட்டுறாங்க. ஏன்னா விஞ்ஞானம் வந்து அந்த ப்ராப்ளமை சால்வ் பண்ணிடுச்சு. கரெக்டா இரிகேஷன் கெனால்ல தண்ணி வந்துடுது. இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கணும்னா, எந்த சப்ஜெக்ட் விஞ்ஞானத்துல நிறைய முன்னேறிடுச்சோ பழைய விதிகளை கொஞ்சம் கேள்வி கேட்கணும். தூக்கி போடுன்னு நான் சொல்லலை, கேள்வி கேளுங்க. ஒரு உதாரணமா தயிரையும் மீனையும் மிக்ஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, விட்டிலிகோ வரும்னு சொல்லுவாங்க. ஆனா பெங்கால்ல தோய் மாச்னு ஒரு டிஷ் இருக்கு, அம்ரித்சர்ல தந்தூரி ஃபிஷ்னு ஒரு ஐட்டம் இருக்கு. இந்த ரெண்டு ஐட்டம்லயும் மீன் உண்டு, தயிர் உண்டு. ஆனா ஒன்னும் அப்படியே எல்லாருக்கும் விட்லிகோ வந்த மாதிரி தெரியலையே. சயின்ஸ் கூட தேவைப்படலை, ஜஸ்ட் ஜென்ரல் நாலேஜ். வேற இடத்துல அந்த ரூல் ஃபாலோ பண்றாங்களான்னு பாருங்க. அப்படி பண்ணாம நார்மலா தான் இருக்காங்கன்னா அந்த ரூல்ஸை கேள்வி கேட்கலாம். சரி, இந்த சூடு குளிர்ச்சி இதை பத்தி பேசுவோம். ஃபர்ஸ்ட், நீங்க சாப்பிட்ற சாப்பாடு உங்க உடம்போட வெப்பநிலையை சேஞ்ச் பண்ணாது. உங்க பாடி டெம்பரேச்சர் இன்ஃபெக்ஷன் வந்தா தான் ஏறும். பாராசெட்டமால் சாப்பிட்டீங்கன்னா கம்மியாகும். சாப்பாடுக்கும் அதுக்கும் சம்பந்தமே கிடையாது. இது ஒரு சிம்பிள் பரிசோதனை வச்சு நிரூபிக்கலாம். ஒரு தெர்மாமீட்டர் வச்சு டெம்பரேச்சர் எடுங்க, அப்புறம் வெள்ளரிக்காய் தர்பூசணி பழம் எல்லாம் சாப்பிடுங்க, அப்புறம் திருப்பி மெஷர் பண்ணுங்க, டெம்பரேச்சர் குறைஞ்சிருக்கான்னு பாருங்க. மாங்காய் சாப்பிடுங்க, வெப்பநிலை ஏறி இருக்கான்னு பாருங்க. நோ நோ நோ, சூடு குளிர்ச்சி வாதம் பித்தம் இதெல்லாம் வந்து மெஷர் பண்ண முடியாதுன்னு சொல்லுவாங்க.
அதுலேருந்து ஒரு ஆழமான அறிவியல் உண்மையை புரிஞ்சுக்கலாம். அதுக்கு பேரு ஃபால்சிஃபையபிலிட்டி, பொய்யாக்கக்கூடியது. ஜெர்மன் பிலாசபர் கார்ல் பாப்பர் என்ன சொன்னாருன்னா, ஒருத்தர் ஒரு கருத்து சொன்னார்னா அது ஒரு அனுபவ சோதனை மூலமா தவறானதுன்னு நிரூபிக்க முடியாவிட்டால் அது அறிவியல் உண்மை அல்ல. இதை கேர்ஃபுல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்க சொல்ற கருத்தை தவறா உண்மையானு ரெண்டுமே டெஸ்ட் பண்ண முடியாட்டா அது அறிவியல் உண்மை அல்ல.
பழமொழி சொன்னா அனுபவிக்கணும், இதெல்லாம் ஆராய கூடாது.
இந்த சூடு குளிர்ச்சி எக்ஸாம்பிளை எடுங்க. மாங்காய் சூடுன்னு சொன்னீங்கன்னா நான் தெர்மாமீட்டரை வச்சு அதை உண்மையா தவறான்னு சொல்ல முடியும். அதே வந்து என் வீட்டுக்கு நேற்று பூதம் வந்துச்சுன்னு சொன்னீங்கன்னா நான் வந்து சரி ஒரு கேமரா வச்சு ரெக்கார்ட் பண்ணுவோம், அடுத்த தடவை வந்துடுச்சுன்னா ரெக்கார்டிங்ல பார்த்துடலாமே, இது தான் அனுபவ சோதனை. ஆனா அப்போ நீங்க நோ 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 என் கண்ணுக்கு மட்டும்தான் அந்த பூதம் தெரியும் சொன்னீங்கன்னா அப்போ அதை டெஸ்ட் பண்ண முடியாது. அதனால இந்த பூதம் எல்லாம் சயின்டிஃபிக்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி தான் வாதம், பித்தம் இதெல்லாம் உங்க பிளட்ல எவ்வளோ குளுக்கோஸ் இருக்குன்னு டெஸ்ட் பண்ண முடியும். அதை வச்சு உங்களுக்கு டயபெட்டிஸ் இருக்கா இல்லையான்னு சொல்ல முடியும். வாதம், பித்தம் இதை எப்படி மெஷர் பண்ணுவீங்க? கேள்வி கேளுங்க. அதுக்கு ஏதாவது பிளட் டெஸ்ட் இருக்கா? இத்தனை டெஸ்ட் கண்டுபிடிச்சிருக்கோமே, மெஷர் பண்ணலாமே. உங்களுக்கு 7.5 வாதம் இருக்கு, 2.5 பித்தம் இருக்கு, அதனால நீங்க இந்த ஐட்டம் சாப்பிடாதீங்கன்னு லாஜிக்கோட சொல்லலாமே. ஆனா சொல்றது இல்லையே.
அது எங்க எங்க இருக்கு?
சரி, சில வேளையில இந்த வாதம் பித்தம் லாஜிக் கரெக்டாக இருக்கிற மாதிரியும் இருக்கும். உதாரணமா இப்போ நீங்க இந்த பருப்பு வகைகள் சன்னா இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா கேஸ் வரும், அதுதான் வாதம். இது கரெக்ட் தானேன்னு கேட்கலாம். ஆனா ஏன் கேஸ் வருது? அதுக்கு பதில் சொல்லணும்ல. சும்மா வாதம்னு சொல்லிட்டு விட்டுறக்கூடாது. வாதம் அதனால புளியோட சாப்பிட்டீங்கன்னா கேஸ் வராதுன்னு சொல்லுவாங்க. ஆனா நமக்கு 20ஆம் நூற்றாண்டுல தான் கேஸ் வந்து கடலையில இருக்கிற ஆலிகோசாக்கரைட்லேருந்து வருதுன்னு கண்டுபிடிச்சோம். அந்த டீட்டெயில் தெரிஞ்சதுன்னா அப்போ அதுக்கும் புளிக்கும் சம்பந்தம் கிடையாதுன்னு புரிஞ்சுக்கலாம். ஆலிகோசாக்கரைட் நம்ம குடல்னால டைஜஸ்ட் பண்ண முடியாது. குடல்ல இருக்கிற நுண்ணுயிரிகள் பாக்டீரியா தான் டைஜஸ்ட் பண்ணும். அது நல்லா சாப்பிட்டு ஏப்ப வேணும், அது தான் கேஸ். நீங்க பெருங்காயம் இஞ்சி யூஸ் பண்ணினீங்கன்னா கொஞ்சம் பெட்டரா இருக்கும். இது தான் இம்பார்ட்டன்ட். நிறைய டைம் அந்த காலத்துல கவனிப்பு கரெக்டா இருக்கும். ஆனா டைம் ஆக ஆகத்தான் கோட்பாடு தியரி இம்ப்ரூவ் ஆகும். இது ரொம்ப சிம்பிள். நீங்க இந்த ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நல்ல ஹெல்த்தியா இருக்கீங்கன்னா ஃபாலோ பண்ணுங்க, தப்பே கிடையாது. ஆனா ஃபாலோ பண்ணாதவங்களை இதை பண்ணாத அதை பண்ணாதன்னு ரூல்ஸ் போட்டீங்கன்னா அப்போ கேள்வி கேட்கறது தப்பே கிடையாது. சமூகம் மக்கள் கேள்விகள் கேட்கும் போது முன்னேறுகிறது. நம்புறவங்களும் கேட்கலாம். அப்போ மாங்காய் சாப்பிட்டா எனக்கு சருமத்துல கொப்பளம் வருதே, அது எப்படி? கரெக்டான கேள்வி. சம்மர்ல பொதுவாகவே சூடு ஜாஸ்தி, வேர்வை ஜாஸ்தி. வேர்வையில பாக்டீரியா உண்டு. பிம்பிள்ஸ் மோஸ்ட்லி பாக்டீரியானால தான் வருது. இன்னொரு ரீசன், மாம்பழத்துல ஒரு வெள்ளையா ஒட்டுற மாதிரி ஒரு பொருள் வரும்ல, அது வந்து உருஷியால்னு மாலிக்யூல், மூலக்கூறு. அது ஸ்கின் இரிட்டேட் பண்ணும். அதனால தான் மாம்பழத்தை நல்லா வாஷ் பண்ணணும், இல்லைன்னா தண்ணியில சோக் பண்ணணும். எல்லாரும் சம்மர்ல மாம்பழம் சாப்பிடுவாங்க.
நம்ம ஊர் வெயிலில் வேர்வையும் வரும். இது ரெண்டுக்கும் கனெக்ஷன் கிடையாது. அதே மாதிரி வெள்ளரிக்காய், தர்பூசணி பழம் எல்லாம் 95% தண்ணி தான். சம்மரில் சாப்பிடும்போது தாகம் அடையும், அவ்வளோதான். அதனால இந்த சூடு, குளிர்ச்சி, வாதம், பித்தம் இதெல்லாம் நம்புறதை நிறுத்துங்க. அப்படி உங்கள் முன்னோர்களை மதிக்கணும்னு நம்பினீங்கன்னா ஃபாலோ பண்ணுங்க, தப்பே கிடையாது. ஆனால் மற்றவங்களும் பெட்ரோமேக்ஸ் லைட்டே தான் வாங்கணும்னு சொல்லக்கூடாது.